அப்பா
பேசக்கூடாது.
என்ன துரை, ஏரியாக்குள்ள கொஞ்ச நாள் நான் இல்லை, உங்க ஆட்டம் பாட்டமா இருக்கு.
வணக்கம் தலை. இல்லை தலை, அது நம்ம என் மக.
யார் இந்த குட்டி? ஓ மகளா, சொல்லி வை, பாவாடையை கழட்டி விடுவேன்.
ஆமா தலை. சரிங்க தலை, சரி
ஏன் துவைக்க போறாரு அவரு?
ஏ மாப்பிள்ள,
ஓகே.
அப்பா நான் பாவாடை கழட்டி கொடுக்கணுமா? துவைச்சு கொடுப்பாரு அவரு?
ஐயா
மாப்பிள்ள
ஹலோ
ஆ
வணக்கம் மாப்பிள்ள.
ஏமா பாவாரி அவர் கழட்டுறேங்கிறாரு, நீ துவச்சு கொடுப்பாராங்கிற.
துவைச்சு கொடுத்தாருன்னா எனக்கு சௌரியம் தானே.
அது வரைக்கும் ஊர்
ஏய்
தலை, இந்தாங்க தீப்பெட்டி வேணுமா?
ஜனமே என்னப்பா?
வேண்டாம் வேண்டாம், எதுக்கு பற்ற வைக்கிறேன்?
சிகரெட்டு பற்ற வைக்கல? சும்மா ஊதிக்கிட்டே இருக்கியா?
6 மாசமா வச்சிருக்கேன் இந்த சிகரெட்டை.
சோத்துக்கே இல்லை இது ரவுடியா, சோத்துக்கே வழி இல்லை இது ரவுடியா.
பத்த வச்சா தீந்து போகுமா இல்லையா? நான் என்ன கிறுக்கையா? ஏய்
ஏ உன்னைய பத்தி தான் பெருமையா பேசிக்கிருக்காங்கல்ல, செவனே நீ இருவேன் ஏன் போட்டுக்க ஏன்னு கத்திக்கிட்டு இருக்கா.
அம்மா அப்படி பேசக்கூடாது. ராணி ராணி ராணி
டேய் தம்பி,
அப்பா நீங்க சொல்லுங்கப்பா.
தலை கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்றேன்.
ஆமா நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க
சின்ன பிள்ளை
என்னடா மோகன, நல்லா இருக்கியா?
சொல்லுங்க அப்பா, சொல்லுங்கப்பா.
என்னடா சுச்ச தடவிட்டு இருக்கேன், என்னைக்கு நீ கண்டுபிடிச்சு அதை போட?
தலை.
ஐயோ
அம்மா அவர் யார் தெரியுமா?
அப்பா நீங்க சொல்லுங்கப்பா. அந்த ஆள் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்க சொல்லுங்க.
ஏரியாவில் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ
ஏரியாவில் பெரிய ஆளு. அடிக்கக்கூடாது
செவனே நீ இருயா, நீ வேற.
அம்மா, அடிக்கக்கூடாதும்மா, சொன்னா கேளுமா.
ஆ சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லுங்கப்பா.
அவர் யார் தெரியுமா?
ஏய் ஜாமான உருவா,
என்கிட்ட வம்புழுக்க வேணாம்னு சொல்லுங்கப்பா,
நீங்க இருங்க தலை, அமைதியா இருங்க, அமைதியா
ஜாமான உருவான.
இல்லைன்னா நாயை வாயை உடைக்கிற மாதிரி உடச்சு புரிவேன்.
அமைதியா, அப்படி பேசக்கூடாது.
ஏய்
செவனேன்னு இருக்கா சொல்லுங்கப்பா. அந்த ஆளு செவனேன்னு இருக்க சொல்லுங்க.
அட சொல்ற கேளுமா.
யாரே பெரிய மனுஷன் பேசிட்டு இருக்காப்ல,
டேய் டேய், கையை ஓங்கக்கூடாது. பெரிய இங்கே கையை ஓங்கக்கூடாது. ஆயா ராணி, டேய் நீ சின்ன பிள்ளை தனமா பண்ணிட்டு இருக்க.
சின்ன பிள்ளை விளையாட்டு பிள்ளை இருக்கு.
அப்ப அந்த ஆளு சும்மா சும்மா கத்திக்கிட்டே ஏ ஏன்னு கத்திக்கிட்டே இருக்காப்லப்பா.
இந்தாரு நான் சொல்ற கேளு.
போயாங்கிடு போயாங்கிடு, மோந்து மோந்து பார்த்துக்கிட்டே சி ஓடு.
இந்தாருமா, இந்த ஏரியாவில் முக்கியமான ஆளுமா.
என்ன ஆ ஓடிச்சு ஆ ஓடிச்சு ஆ ஆ ஆ இவருக்குதான்.
ஒரு கல்யாணம் நடக்குன்னு வச்சுக்க, அந்த கல்யாண வீட்டில் இவர் தான் மாப்பிள்ளை. இவர் இல்லாம அந்த கல்யாணம் நடக்காது தெரியுமா? முதல் மரியாதை இவருக்கு தான். அந்த அதே ஒரு கேதகார வீடுன்னு வச்சுக்க, அந்த வீட்டில் இவர் தான்.
ஆ போனாமா
இவர் இல்லாம பாடி எடுக்க முடியாதுங்கிறேன்.
இவர் தான் எரிப்பாரா கொண்டு போய்.
நான் இல்லாம பாடிய கலட்ட முடியாது.
அது இல்லாம இந்த அது மட்டுமா சொல்றேன்.
ஏன் இவர் மாட்டி விட போறாரு?
இந்த ராணி 10 ரூபாய் கிலோ நடந்தா எடுப்பியா? எடுக்க மாட்டியா?
நான் எடுப்பேன், ஒரு ரூபா கிடந்தா கூட கீழே கிடப்பேன்.
எங்க தலை அப்படி இல்லை.
ஏன்
10,000 ரூபா நோட்டு ஒரு கட்டு கிடந்தா கூட குனிஞ்சு எடுக்க மாட்டாரு.
ஏன் அந்த ஆளுக்கு மூலமா?
அம்மா வேணாம் மோதாத,
ரவுடிக்கே மூலமா?
சூளமா
வேணாம் மோதாத.
ரவுடின்னா
எப்பா தேவையில்லாம அந்த ஆளை பேசாம இருக்க சொல்லுங்க.
கை அவரை பத்தி தெரியாது,
அந்த ஆளு சோத்தை திங்கிறா, சோத்தை விட்டு சுண்ணாம்பு திங்கிறாப்லையா?
அவரை பத்தி தெரியாது
அந்த ஆளு அவ்வளவு பெரிய வெண்ணையான்னு கேக்குறேன்.
ஏய்
ஒரு
ராணி தெரியாது.
என்னையா
அளவுதான் பொறுமையா பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னமோ ஓர
இந்த ஆள் தெரியாம கை வச்சுட்டு இருக்காங்க எங்க ஏரியா. நாளைக்கு அப்புறம் வேணாம் ராணி, அவரை பத்தி தெரியாம இங்க தலை இங்க ராணி வேணாம்.
சொல்லி வை.
அப்பா எனக்கு வந்துச்சுன்னா கோபம் மூஞ்சி மோல பேத்து புரியும் பேத்து.
யாரு? ஏய்
அவர் யார் தெரியுமா?
அந்த யாரு யாரு என்னன்னு
இருடா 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 இருமா.
என்ன என்ன
நீ மூடு, உன்னாலதான் பிரச்சனைய. நானா சமாளிச்சிருந்தேன் சமாளிச்சிருப்பேன். அவர் யார் தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் சோறு திங்கிறானா பீதிங்கிறான்னு கேட்டான். அவரை பத்தி உனக்கு தெரியுமானதுக்கு அப்புறம் தான் சட்டை கொண்டு
கொதிக்குது.
எனக்கு எரியுது, மூடு இரு.
என்ன கொதிக்குது, என்ன கொதிக்குதுன்னு கேக்குறேன்.
தலை இந்த கையெடுமா, கையெடுமா.
நான் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. நான் வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கிட்டேன்னு
தலை எங்க தலை வேட்டியை காணு, 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கான்.
வேட்டி உருவிட்டியா?
அடிச்சு எடுக்க மானம் போயிடும்.
ஐயோ போச்சுடா.
ஏரியாவில் எவ்வளவு பெரிய ஆளு கொண்டாந்து மூத்தர சந்தில வச்சு குமரி புட்டியம்மா. கட்டி தலை வேட்டியா.
மூதேவிக்கு வேட்டி கடத்தல இதெல்லாம் ரவுடியா? பையன்
இங்க பாரு,
அங்க என்ன இருக்குன்னு என்னைய பார்க்க சொல்றா?
ஏ
என்ன மாசமா இருக்கியா?
இங்க பாரு,
அதான் மாசமா இருக்கியா? வயிறு தான் இந்த தண்டி.
ஏய்
என்ன என்ன நான் அறுத்து புரியும் அறுத்து.
தலை இந்தாருமா ராணி, ராணி அதை விட்டு இங்கே அங்கே நின்று தலை சட்டை ஒழுங்கா போடுங்க.
என்கிட்ட உன் சேட்டையெல்லாம் வச்சுக்காத.
தலையை ஒதுக்கி விடுங்க, தலையை ஒதுக்கி விடுங்க.
பொறுமையா இருக்க.
உங்களை பற்றி தெரியாம புரியுது.
உன் மகான்றனாலதான் அங்க வேற ஆளா அந்த கை வைக்க விட்டுருக்க மாட்டேன்.
இப்போ நெஞ்சு ஏய் ராணி வேணாம் ராணி மகளே இந்தாரு சொன்னா கேளு.
என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ? எங்க அப்பா என்ன பண்ண, என்ன பண்ண, என்ன என்ன பண்ண, என்ன? போய் பெரிய பெரிய மனுஷன் இருந்தா யாரையா கூட்டி வா.
வேணாம் ராணி வேணாம், அழுதுருவாரு.
போ போ போ.
தலை நெஞ்ச தூக்குங்க, நெஞ்ச தூக்குங்க.
ஏ
நீ பேசாம இருமா. நெஞ்ச தூக்கு.
உன் மகான்றனாலதான்
ஏய் மறுபடியும் பேசாதன்னு சொல்லிட்டு
நீ ராணி இங்கே
இரு.
இருக்கனால.
நானும் பெரியவங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கான்.
கையெடு, கையெடுமா. தலை
உன் வேலை இந்த பாருடி.
ஏ உன் வேலை இதான் பாரியா நீனு.
ராணி அமைதியாரு. தலை நெஞ்ச தூக்குங்க, நெஞ்ச தூக்குங்க. ஒரு ஆம்பளை ஹலோ, உங்க நெஞ்ச தூக்கணும் இங்கே உரிய தலை நெஞ்ச தூக்கி நிமிடுங்க.
நீ தான் சொன்ன.
நல்லா முறைங்க, கம்பீரமா. விடக்கூடாது. இப்ப அடிமா.
இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, இங்க வா, இங்க வாயா. என்ன நெஞ்சு நெஞ்ச அந்த ஆளு சொல்ல நெஞ்ச தூக்கிட்டு எதுக்கு நெஞ்ச தூக்குற? என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா நீனு? என்ன என்ன நெஞ்ச தூக்குற நீனா? ஏ அடிங்க. என்ன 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 கத்துவ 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 பேசுவ பேசுவ.
இரு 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 இரு. அல்ல இங்க அடிக்கிற சரி, கால் மேல படுது.
நான் மேல விட்டா என்ன?
தெரியாம பட்டுச்சா தெரிஞ்சு விடு.
தெரிஞ்சுதான் பட்டுச்சு.
அப்போ அப்போ ஓகே. தெரியாம பட்டா தான் மன்னிப்பு கேட்கறேன். தெரியாம பட்டுச்சு.
இப்ப உன் காலை ஒடிச்சு ஒடிச்சா புரியும் காலை. எந்திரி எந்திரி. என்ன இருக்குன்னு அதை மூடிக்கிட்டு வேற தெரியற. போ போ அங்கிட்டு போ. சாம்பல விழுந்த ரவுடி மாதிரியே இருக்கா. போ.
என்ன சிரிப்பு வேண்டிய கிடக்கு. ஒரு ஆம்பளை ஏத்தா நீ சிரிக்கிறிய, உன் பயல அந்த பாத்துக்கிட்டு பேசாம இருப்பியா? ஒரு பச்சை பயலை போட்டு அவன் அடிக்கிறான், துவைக்கிறான், சிரிக்கிற நீ.
தல ஏன் தல நீங்க ஒரு ரவுடி அழுவக்கூடாது தல,
ரவுடி அழகக்கூடாதுன்னு எவன்டா சட்டத்துல போட்டிருக்காங்களா?
கண்ணீர் வருது.
ரவுடிக்கு வலிக்கும்டா. ஓகே போ. நீ சோதி ஆசாரி மகளா? அதான் சுத்தியிலோட அலையிற. போ, தொட்டுட்டில்ல, இனி பின் விளைவை சந்திப்ப.
என்ன உனக்கு என்ன பின்னாடி பிரச்சனை?
ஏய், என்னை அடிச்சுட்டோன்னு பெருசா நினைக்கிறாய். தொர்ராஜ் மகான்றனால பொறுமையா போனேன்.
ஏ அந்த அருவா எடுங்க
ஒரு வேற ஆளா இருந்தா நடக்கிறதே வேற.
மாமா, அந்த மம்பட்டி எடு.
போ, ஏன் மண் வெட்ட போறியா?
ஏன் உன்னைய வெட்டி உள்ள தள்ளலாம் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வெட்டிட்டு உள்ளதெல்லாத உள்ள தள்ளிட்டு வெட்டு.
ஏ என்ன பெரிய ரவுடி, பெரிய தெளிவா பேசுறேன்.
போ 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 போ. ஒரு தடவை அடிச்சிட்டுன்னா உன்னை மன்னிச்சிட்டேன்,
நீ ஒன்னும் என்னை மன்னிக்க வேணாம், வா சண்டைக்கு வேணாம்.
நானே உன்னை மன்னிச்சிட்டேன்.
நீ சண்டைக்கு வா.
போ. இங்க பார், இனிமேல் அடிக்கிறதா இருந்தா கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு அடி.
ஏய் ஆ ஏன் கண்ணு கலங்குது?
படபடன்னு வருதா இல்லையா?
ஏப்பா கண்ணு கலங்குன்னு கேட்க முடியல.
அது வேற டிபார்ட்மெண்ட், அது வரத்தான் செய்யும். உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன். ஏய்
சாரத்தை டெஸ்ட் பண்ணேன், உன்னை நான் மன்னிச்சிட்டேன்.
ஏய் நீ என்னை மன்னிக்க வேணாம்னு நான் உன்னை சொல்லிட்டு இருக்கேன்.
உனக்கு ஒன்று சொல்றேன், என்னை அடிச்சிட்டதுனால நீ பெரிய ஆள் நினச்சிக்கிறாத.
என்ன
உன்னை கை தொடாத காரணம் என்ன தெரியுமா?
என்ன
உன்னை அப்படிங்கிறக்குள்ள மூணா சுருட்டி என் டவுசர் பாக்கெட்டில் வச்சிருப்பேன். ஆனா ஏன் வைக்கல?
வாய்க்கு வந்துரும்.
ஏன் வைக்கல? என் தாய்மார்களுக்காகத்தான். அவங்க ஒரு வார்த்தை என்னத்தா, அவதான் பைத்தியம் முடிச்சு சிரிக்கி இப்படி நடந்துக்கிட்டான்னா நீ ஒரு ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளை கை நீட்டலாமான்னு ஒரு வார்த்தை
ஏய்
நான் கேட்க ஹலோ
அவங்க என்னை கேட்டுட்டா நான் மறந்த குடிச்சிட்டு செத்துருவேன்.
செத்துற வண்டியா தானே?
தல, ஏங்க நான் கேட்குறேன், நீங்கள் ஆம்பளை தானே?
என்ன மயிருக்கு சாகுறேன்? ம் ம் எத்தனை வட்டம்டா கேப்ப?
நீங்கள் ஆம்பளை தானே? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் ஆம்பளை தானேன்னு. ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில் கையை வச்சு தள்ளுது, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா? பதிலுக்கு நீங்களும் தள்ளுறது இல்லையா கையை?
எதை
சரி, நெஞ்சில் கையை வச்சு தள்ளுறது இல்லையா?
நான் அவன் நெஞ்ச பிடிச்சி தள்ள நீ ஓசில புழு புளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன். I don't like mister Durairaj, I am decent rowdy, தெரிஞ்சுக்க. ஆம்பளைட்ட மோதுவினை தருவேன், பொம்பளை பிள்ளைட்ட டச் பண்ண மாட்டேன்.
எடியா கையா மொள அதான் தொட்டுக்கிட்டே இருக்கேன் வந்ததுல இருந்து.
ஆனா எது நடக்கலான்னு கொஞ்ச நேரத்துல எதுக்கு நான் கேரண்டி கிடையாது ஆத்தா.
ஆ ஆ
இனி நான் பொறுமையா இருக்கேன். என்னத்தா இந்தாங்க ஆத்தா சொல்லிருச்சு, நீ பண்ற என்ன நான் பாத்துக்கிறேன்ருச்சு. கற்பழிப்பேன்.
யார யார கற்பழிப்ப?
இரு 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 இரு.
வா இங்க வா. யார கற்பழிப்ப? யார கற்பழிப்ப?
யாரையோ உன்னைன்னு சொன்னா ஓ யாரையோ பொண்டாட்டி யாருக்கோ யாருக்கோ ஓ ஏன் முண்டாட்டின்னு சொன்னானா?
யார் யா பொண்டாட்டி?
நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
அப்படி ஆனா அவனுக்கு நீ யாரு?
அவனுக்கு நான் பொண்டாட்டி.
எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
அப்ப அவன் எனக்கு, நான் அவளுக்கு, நீ நானு, அவ்வளவுதான்.
பொண்டாட்டி. புருஷன். பொண்டாட்டி. புருஷன். ஏய் யார் புருஷன் யார் பொண்டாட்டி?
யாருக்கோ புருஷன் யாருக்கோ பொண்டாட்டி. போ, போயிட்டே இரு. நாளைக்கே எனக்கு புள்ள பிறக்கும்.
அது யாருக்கோ?
ஏய், அது அப்படி சொல்லக்கூடாது. டைமிங் கரெக்ட், ரைமிங் தப்பா இருக்குடா.
அது யாருக்கும் சொல்லக்கூடாது, அது எனக்கு லூசு போல. உன்னை உச்சரிக்கிறேன், தெரியும், தெரிஞ்சுதான் சொல்றேன்.
எச்சரிக்கிறேன். ஆ நான் மரியாதை கூட அவசியம் இல்லைப்பா,
ஆம்பளை போயிட்ட மரியாதை கொடுத்து நடந்துக்க. என்ன ரொம்ப அசால்ட்டா பேசுற?
அப்படிதான் பேசுவேன்.
அடிச்சு விட்டோம்னா
அடிச்சு விட்டோம்ல, தூக்கி போட்டு உன்னை கொல்லலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அடிச்சுட்டு போ.
உன்னை உயிரோட விட்டதே பெரிய விஷயம்.
<laughs> இதுக்காக நான் வருத்தப்படுவேன் நினைச்சியா? என் சர்வீஸ்ல எவ்வளவு செருப்படி, எவ்வளவு விளக்கமாத்தடி, <laughs> தொழிலே அதானே.
இதே வேலையா தெரியற.
அடிச்சிட்டு போ. காரி துப்புறையா, thank you. அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி. தானே சாணியை கரைச்சி என் தலையில ஊத்து, <laughs> அது எனக்கு திருமஞ்சன அபிஷேகம் பண்ண மாதிரி. இந்த அந்த செருப்பு எடுத்து சட்டு சட்டுன்னு அடி, <laughs> 550 ரூபா வாங்கின எனக்கு தெரியாதா?
செருப்பு என்ன விலை தெரியுமா? ம்.
அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. விளக்க மாத்திர எடுத்து மட்டார் மட்டார்னு சாத்து, அது எனக்கு வெஞ்சாமரம் வீசின மாதிரி. எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் நான் தான். வா, இன்னி நீ பேசி பாரு என்கிட்ட. மேடை போட்டு மைக்கு போட்டு லைட்டு போட்டு சொல்லியிருக்கேன், நான் மழுங்க பையன் தான்.
ஏய் ஏய், மல்லுங்க பையன் சொல்லிக்கிட்டு திரியிறையா?
கௌரவம். நீ எப்படி?
ஆத்தே உன்னைய மாதிரியா மல்லுங்கத்தனமா திரியிறது?
ஆ ஆ
நான்லாம் ரோசக்கார ஆளு. பிடிக்காதவங்க அந்த ஊர்ல இருந்தா கூட பிரச்சனை வரக்கூடாது, நாங்களும் ஊரவே காலி பண்ணிட்டு போற ஆளுங்க.
ஆ
எங்க அப்பாலாம் படு ரோசக்கார ஆளு. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
அப்படியா? இருந்து
இப்பவே உன்னை பிடிக்கல, எந்திரிச்சு வெளியில போயிட்டாப்ல.
இருந்துக்குங்க, நான் வேணாங்களே. நீ ரோசக்காரி தானே, நான் மழுங்க பையன் தானே.
ஆமா. ம்.
கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
என்னன்னு?
மழுங்கன் பொழைச்சான் மானஸ்தன் செத்தான். எப்படி?
மானஸ்தன் செத்தேன், மழுங்கம் பொழைச்சேன்.
அதை தாண்டி நானும் சொன்னேன்.
ஐயோ, என்ன மாத்து. ஏ ஃப்ராடு ரவுடி, இங்க வா. என்ன ஓம்பங்க டைலாக் எனக்கே ரிலீஸ் ஆகுது.
வந்துட்டியா வந்துட்டியா?
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
என்ன சொல்லு,
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
வரமாட்டேங்குதா? மழுங்கன் பொழைச்சா மானஸ்தன் செத்தா.
மானஸ்தன் தான் பொழைப்பேன், மழுங்க செத்த.
இல்ல, நான் நிரூபிச்சு விடவா?
எப்படி
பப்ளிக் மேலே நிரூபிக்கிறேன்.
எப்படி? அதெல்லாம் உன்னால முடியாது.
இப்ப நீ யார்? ரோசக்கார தானே, நான் மழுங்க பையன் தானே.
நான் ரோசக்காரா
இப்போ ஒரு பேச்சுக்கு சும்மா காட்சிக்கு நீ ஒரு 5 லட்ச ரூபா என்கிட்ட கடன் வாங்கிவிட்ட, டோர் லாக்.
ஒரு பேச்சு
சும்மா உதாரணத்துக்கு தான், பயப்படாத, நான் வட்டியாக கேட்க போறேன். வருஷம் 5 ஆகி போச்சு, வட்டியும் கட்டல முதலும் கட்டல. போன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்து
பட்டண நாடகத்துக்கு பப்புன்னு யாருன்னு கேட்காம வந்துட்டேன்.
வா, கூடவே வந்தாலேயோ சொல்றது இல்லையா?
இப்போ நான் கடன் கொடுத்தவன் கேட்கணுமா வேண்டாமா?
அதெல்லாம் நல்லா கேட்பியல.
எப்படி?
நம்ம காசு, அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கொடுத்துருக்கிய, அது எப்படியா இருந்தாலும் கேட்டு தானே ஆகணும்.
ஆ ஆ ஆ
ஆமாம், பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆ
இல்லைப்பா காசுக்கு திருப்பி கேட்காம இருக்கிறா அந்த பிள்ளை வாட்டில் திருப்பி அப்படின்னு உங்களை தான் தவறாக பேசுவாங்க.
ஆ
அந்த பிள்ளை எதுவும் தப்பாக பேச மாட்டாங்க.
ஆ ஆ
அதனால நீங்கள் நம்ம காசை நம்ம தானே கேட்கணும். என்னம்மா ராணி நல்லா இருக்கியா? ஆமாம் நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? என்னப்பா இப்படி ஆள் இழைச்சி போயிட்ட, அண்ணன் சோத்துக்கே வழி இல்லாமல் பிச்சை எடுக்கிற நிலைமையில டவுசரோட திரியிறே.
ஆ உனக்கு காசு கொடுத்தா அப்படித்தான் தெரியும்.
5 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்.
ம் ஆ
5 லட்சம் வேணாம் எனக்கு, ஒரு 1 லட்சம் மட்டும் கொடு, எப்படியாவது நான் பொழைச்சிக்கிறேன், வட்டி கூட வேணாம்.
ஐயா ஆ
தங்கச்சி ராணி நீ பொட்டோடையும் பூவோடையும் நீ எப்பவுமே நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
மயிரை புடுங்கணும்.
ஏண்டியே 5 லட்ச ரூபாயை கொடுத்துவிட்டு உங்கள்கிட்ட வந்து என்னம்மா ராணி நல்லா இருக்கியாமா மாயிட கொடுங்க, வீட்டில் இருக்காங்க தொலைகிறாங்க.
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கா?
எனக்கு அவசியமா? நான் கேட்குறேன் பாரு கடனை எப்படி கேட்குறேன்னு.
என்ன யோ
ஏண்டி எச்சிக்கல நாய, ஏய் பேசாதடி பேச்சிருக்கி, பேசாதி லொப்ப நாய.
இங்க
ஏண்டி வாங்கினடி காசு கடை 10 வட்டினாலும் பரவாயில்லன்னு கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி குடும்பத்தோட பிரியாணி வாங்கி பியத்தின மாதிரி ஹாவு ஹாவுன்னு எரிஞ்சா, இதுல இந்த அம்மாளுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், ஜல் பிடிக்குமா, பிசுலரி வாட்டர் வேணுமா, பிசுலரி. ஏக்கல அதுக்கு என் மூத்திரத்தை குடிலாம்.
இங்க இருங்க,
பேசாதடி பேச்சிருக்கி, வாங்கின காசை கொடுக்க வக்கு இல்லாத நாய் உனக்கு எதுக்குடி பாவாடை சட்டை?
இங்க இருங்க.
ஏய் அவுத்து போட்டு அம்மனை கூடிய அந்த ஊரை 3 ரவுண்டு ஆகுது.
அவ்வளவுதான் மரியாதை.
பேசாதடி. என் பணத்தை கொடுக்க முடியலன்னா 10 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சி கொடு, 10 பாத்திரம் தேய்க்க முடியலன்னா 10 பாயிட்ட போயாவது கட்டு அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க.
யோ வாய முடியா, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? அதான் கேட்டுட்டியா?
கேட்டுட்டா ரோசக்காரி என்ன செய்வ?
உன் கிட்னியை வித்தாவது நான் கடன் அடைச்சிருவையா?
என்ன மயிருக்கு ஏன் கிட்னி வைக்கிற?
மோகன்தாஸ் மாமா ஃப்ரீயா தானே இருப்பாரு.
அதெல்லாம் எடுத்து 3 வருஷம் ஆச்சு.
ஆத்தே எப்படியாவது உன் கடனை அடைச்சிருவேன்யா. விற்காத வித்தாத உன் கடனை அடைச்சிருவேன்.
விற்காததை போய் எப்படி விற்ப?
யோ ஏய் ஏய் மிஸ்டர் ரவுடி, ஊர்ல சொத்து வத்தெல்லாம் நிறைய கிடக்கு, அதை வித்து விடாத உன் கடனை அடைச்சிருவேன்.
அதுவே விற்காது.
இந்த வார்த்தை கேட்கறதுக்கு உன் கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிடுவேன்,
ரைட், என்ன சொன்ன?
தூக்கு மாட்டி தொங்கிடுவேன்னு சொன்னேன்.
வேலை முடிஞ்சு கைவிடு.
யா
ரோசக்காரி தூக்கு மாட்டி தொங்கிருன்னு சொல்லிட்டியா? செத்து போறியா? நானா சொன்னேன். இந்த வார்த்தை கெட்டதுக்கு அப்புறம் நான் ரோசத்தோட சாகு. இப்ப தோசையை பெரட்டி போடு. நான் உங்ககிட்ட ஒரு 50 ரூபா கடை வாங்கி போடுவேன்.
ஏ சும்மாரியா, நீ மட்டும் 5 லட்சம் நான் மட்டும் 50 ரூபா என்கிட்ட மட்டும் வாங்குற
ஆளு சத்துக்கு தகுந்ததான் கடை வாங்க முடியும்.
ஏன்?
நீ 5 கோடி வாங்கினாலும் கட்டலாம்.
யா
ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நம்மனால முடியாது, புண்ணாக்கிடுவாங்க, வரவும் மாட்டாங்க. ஏதோ சரக்கடிக்க காசு இல்லாமல் உங்கள்கிட்ட 50 ரூபா வாங்கிட்டேன், நான் கொடுக்கல. இப்போ நீ என்ன கேளு.
கொஞ்சமா அறிவு சூடு சோன மான வெக்க ரோசை ஏதா இருக்கா? சோத்தை தானே திங்கிற, புண்ணாக்கியா திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கா. உனக்கெல்லாம் எதுக்கு வேட்டி சட்டை திரியிற? நானும் ரவுடின்னு சொல்லிக்கிட்டு திரியிற. மூஞ்சி மோர கடையும் பாரு, உன்னையெல்லாம் வாயை உடைச்சானு.
Nice voice, thank you.
50 ரூபா குடியார நாய, அரை போத நாய, 50 ரூபா கொடுக்க வக்கு இல்லை நில திரியிற வெக்கம் இல்லாம.
நைஸ்.
அன்னைக்கு வாங்கி சாப்பிட்டீல 50 ரூபாவா? குடுக்க ஒண்ணும் இல்லாம திரியிற எரும மாடு, எரும மாடு. இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் இந்த மானகட்ட புழப்புக்கு.
என்னது
இந்த மானகட்ட புழப்புக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலான்னு.
போத வருமா?
ஆ
போத வருமானு
எது?
மூத்திரத்துலையா
போத வரும்னு தெரிஞ்சா நான் என்ன மயிருக்கு டெய்லி 400 500 கடையில் செலவு பண்ணுறேன். அழகாக 5 லிட்டர் கேனை உங்கள்கிட்ட கொடுத்து விட்றேன்.
5 லிட்டர் இருக்கேனா?
நீ கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு கொடு. எப்படி பவண்டா கலந்து தான் சாப்பிட போகிறேன். நீ கொடுக்கறதா இருந்தால் கேன் கூட வேண்டாம், வளரும் பிள்ளை அப்படியே சாப்பிடுவேன்.
ஓஹோ,
ஏ உனக்கு கிடையாது, போயாங்க.
குடிப்பேன், குடிச்சே தீருவேன், விட மாட்டேன். இப்ப நீ என்கிட்ட என்ன கேட்கிற?
50 ரூபா எப்போ கொடுப்பீங்க சார்? 50 ரூபா எப்போ கொடுப்பீங்க?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கிக்க.
ஏன்னா அதான் எப்போ கொடுப்பீங்க? எப்போ இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு இருக்கு.
எப்போ வேலை வெட்டிக்கு போவீங்க?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
எப்போ சார் மூடு வரும்?
ஏன் மூடு வந்தா நீ வர்றியா?
யோ 50 ரூபா குடியானா மூடு வருதா?
என்கிட்ட பணத்தையும் கொடுத்துப்பட்டு படுக்கவும் வரம்ன்றாடா.
கும்பிடு வருதா? இங்கேயா?
என்கிட்ட எல்லாம் காசு கொடுத்தவன் தான் வாங்க முடியலையேன்னு தூக்கு போட்டு சாகணும். அதுதான் மழுங்க பையன். இப்ப தெரியுதா? ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுறான்னா. ஏன் காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தோம்னா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டோம்னா இந்த நாயை அப்படி தூக்கி போட்டு போயிடான்.
ஏன்?
மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாத்தா நீ எவ்வளவு துவைக்கிற என்னைய, எதுக்காவது கலங்கறனா அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு சோத்த திருட்டு மயிர் வச்சன் போயிட்டே இருப்பேன். குடும்பம் கட்டு போகாம இருக்கேன்.
ஏ பையன்கிட்ட
இப்ப தெரியுதா மழுங்க முளைக்கிறானா மானத்தை முளைக்கிறானு?
மூஞ்சி மோர கடை பையன்கிட்ட. யோ எடியா கைய மேல.
ஓகே, thank you. என்ன தொடப்படாதுங்கிறா?
ஹலோ, இந்த இருங்க, தொடாம பேசுங்க.
இங்கேயா அப்பா இங்கே இருங்கப்பா. தொட்டு தொட்டு
ஏன் தொட்டாண்ணா?
ஏங்க ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய தொட்டு பேசுறியா
லூசா நீ?
என்ன?
கல்யாணம் ஆன பிள்ளைய தொட்டா புருஷன்காரங்க வெட்டுவாங்க. அதுதான் கல்யாணம் ஆகாத பிள்ளையா தொட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இந்தாருங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன்.
நல்லா புரியுது
ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய தொட்டு பேசுறீங்களே, நாளைக்கு யார் கல்யாணம் பண்ணுவா?
மாமா.
யார் யாருக்கு மாமா?
மண்டையை உடைங்கப்பா.
ஏன் மாமா?
மாமாவா?
ஆமா,
அது என் மகன் என்னை அப்பான்னு கூப்பிடுது, நீங்கள் எப்படி மாமான்னு சொல்லலாம்?
உனக்கு அப்பா தானே, எனக்கு மாமா.
அவர் எனக்கு அப்பா.
ஹலோ,
ஏய் ரவுடிய மண்டையை புழைக்க போறோம்.
இதுல என்ன இருக்கு? வயசுக்கு வந்த பிள்ளையா இருந்தா தான் தொடணும். வயசுக்கு வராத பிள்ளைய தொட்டோம்னாக்கா பாலியல் பலாத்காரன்னு உள்ள கொண்டு வச்சு குத்துவாங்க.
அப்பா
ஏம்மா அழுகிற?
எனக்கு அந்த பலாரம் வேணும்.
பலகாரமா? ஏய்,
ஏ பையாங்கிட்டு எங்க அப்பா வாங்கி தருவேன்.
என்ன அழுகாத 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 சொல்ற, அழுக நிப்பாட்டு.
அப்பா எனக்கு அந்த பலாரம் வேணும்.
உனக்கு பலாரம் வேணுமா?
எனக்கு அந்த பலாரம் வேணும்.
இருடா இருடா இருடா
அது பலகாரம் இல்ல.
ஏ பையாங்கிட்டு அப்பா எனக்கு வாங்கி தாப்பா.
இருமா. காலையில் மலைக்குடிப்பட்டியில் பேக்கரியில் விசாரிச்சு பாலியல் பலாத்காரம் வாங்கி தரேன்.
மலைக்குடி வட்டியில பாலியல் பலாத்காரம் விற்கிதா?
ஏய் இழுத்தா பேல அதுக்கு.
யோ சும்மாரியா.
ஏய் இருமா, அவன் கிடக்குற கிராமத்தில் கிடைக்குமா?
அப்பா எனக்கு வாங்கி கொடுங்கப்பா.
அவர் சொல்றது வந்து டவுனில் தான் கிடைக்கும் இருக்கு. நம்ம திருமயத்தை சொல்லு.
ஐயோ,
மோகன் மாமா நீ பிளாக்ல எவ்வளவு ரூபாய் சரக்கு வாங்கி சாப்பிட்ற, எனக்கு ஒரு அந்த பலாரம் வாங்கி தர மாட்டியா நீனு?
கொஞ்சம் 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 பொறு.
ஆறாங்கல்ல வாங்குவோமா?
நீ தான் அந்த பேன் எடுத்து வச்சியா?
ம்
அவன் கண்ணு எத்தனை தண்டி ஆயிடுச்சுன்னு பார்த்தியா? முட்டு உண்டு சுருங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மூடிடும். அதுக்கு தான் அந்த வேலையை அவனுக்கு செய்யக்கூடாதுன்னு நீ கேட்காம செஞ்சுட்ட.
ஹலோ,
அவன் எங்க வாங்குறோம்ன்றியா?
திரும்பியும் ஆறாங்கல்.
ஆறாங்கல்ல உனக்கு பாலியல் பலாத்காரம்.
பேக்கரியில்
அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட வெள்ளரிக்காய் விற்கிற ஆள்கிட்ட விற்கிறாங்க.
என்னை தயவு செய்து மன்னிச்சு.
ஹலோ, நாங்கள் இந்த வருஷம் எங்கள் வீட்டில் தீபாவளி கூட பண்ணுவோம்.
ஆமா அப்பா, தீபாவளிக்கு பண்ணியே ஆகணும்பா.
உங்க அப்பன் உன்னை பாலியல் பலாத்காரம் பண்றோம்ன்றியா?
தீபாவளிக்கு நாங்க பண்றோம்யா.
டேய், நல்ல குடும்பம்டா அடிக்க.
அது என்னங்க பலகாரம்? அது சரி. ஹலோ, தயவு செய்து தொட்டு மட்டும் பேசாதீங்க.
ஐயோ,
நானே என் மகளை தொட்டதில்லை.
அடே நீ தொடலைன்னா நான் தொடலாம்டா மாமா.
இங்கே இருக்க அவ்வளோ ஏங்க அவங்க அம்மாவே நான் தொட்டதில்லை. அப்புறம்
அப்பா போஸ் கொடுங்க.
என்னடா அது? ஏய் இங்க வாமா. இந்த ஆளு உங்க ஒப்பனா?
ஆமா, எங்க அம்மாவுக்கு அவர் தான் புருஷன். அப்பா போஸ் கொடுங்க.
ஏப்பா ரெண்டு பேரும் திறக்காத சிலை மாதிரியே இருக்கீங்களே, இது எதுக்குடா இவ்வளவு கம்பீரமா போச்சு கொடுக்குறீங்க? என்னமோ உலகத்துல சாதிச்சு விட்டாங்க மயிராண்டிய. டேய், இவங்க ஆத்தாதான் உன் முண்டாட்டியா?
இல்லை, என் பொண்டாட்டி தான் அவங்க அம்மா.
அப்பா அழகப்பா போஸ் கொடுங்க.
ஐயோ, அவன் என்னடா மதுரை வீர மாதிரி போச்சு. நீ போச்சு கொடுக்க முடியாது. நீ எப்படி கொடுப்ப? நீ தான் பாதி நிலைக்கு போயிட்டியே.
ஜோதி அப்பா.
அப்பா
எந்த பொருளுமே வச்சுக்கிற பொறுத்து தான் இருக்கு. புழங்குனா பழசா போயிடும்.
இருடா, எனக்கு நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குடா.
என்ன
நெசமாவே உங்க ஒப்பன் தானா?
அவர் எனக்கு அப்பா, அவருக்கு தான் நான் பிறந்தேன். எங்க அம்மாவுக்கு அவர் தான் புருஷன்.
அதுலதான் இப்ப சந்தேகமே.
என்ன சந்தேகம்?
உங்களுக்கு என்னங்க சந்தேகம்?
கோத்தாளவன் தொட்டதே இல்லைங்கிறான்.
ஆமா
அப்புறம் எப்படி தண்டி புள்ள
இது வந்து ஆண்டவன் கொடுத்தது.
அப்பா போஸ்.
நல்லா கொடுக்குறி போச்சு. ஆண்டவன் கொடுக்குறடி, அடுத்த வீட்டுக்காரன் கொடுத்துருக்கியான்.
யோ வேலைய பெரியா, கௌரவமான குடும்பம் எங்க குடும்பம்.
இந்தா பார்த்துட்டு இல்லை உங்க ஒப்பன் கௌரவத்தை.
என்ன
நீ வெத்தலை பார்த்தியாடா? உங்க ஒப்பை வாசல் உட்கார்ந்து வெத்தலையை தடவி இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் கோத்தால தடவி இருக்கான்.
யோ அனாவசியமா பேசாத, எங்க குடும்பம் கௌரவமான குடும்பம், தேவையில்லாம பேசக்கூடாது.
எது நான் தான் மலங்க பையன் நினைச்சேன், உங்க குடும்பம் என்னைய தாண்டிட்டீங்களா?
இப்ப எல்லாரும் போஸ்.
இப்படியே பிளக்ஸ்ல அடிச்சு வெளியில போடுங்க. கௌரவமான குடும்பத்துல நானும் உறுப்பினர் ஆயிட்டேன். எனக்கு ஒரு கபலி வெத்தலை வாங்கிருங்க. அப்பா போஸ்ட் கொடுத்தது போதும், வேலையை பார்ப்போம் வாங்க. அம்மா மிக்க நன்றி. நீங்க இங்க என்ன பண்றீங்க?
மாம்பழ வியாபாரம் பார்க்குறேன்.
கமான்.
சக்கா வந்த பழம் தேனாக இனிக்கும் பழம்,
எல்லாரும் வாங்க பணம், இது எனக்கு பணம் பணம்.
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ்ல கைக்கு அடக்கம், புடிச்சு பார்க்க வாட்டம்மா இருக்குது.
என்ன பாத்தியா? கைக்கு அடக்கமா இருக்குது. ஆமா,
மாம்பழம் விற்கிறேன்.
வியாபாரத்தை இவ்வளவு முரட்டுத்தனமா செய்யக்கூடாதுமா.
இல்லைங்க, வியாபாரம் பண்ணும்போது நீங்க தான் வந்து குறுக்க நிக்கிறீங்க.
அடாவடி வியாபாரம் பண்றீங்க.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க.
என்ன பழம் விற்கிறீங்க?
ரொம்ப பிஞ்சு உடம்பா இருக்கு, அடி பயங்கரமா தங்குது போல. ஓ மல்கோவா.
இவ்வளவும் தாங்குதுன்னா இது பிஞ்சு. Thank you. நல்லா இருக்கு கலரு.
ம்
ஹலோ,
பார்த்தோன்னே திங்கணும் போல இருக்க.
உள்ள வச்சிருக்க எப்படி வெளியில தெரியுது?
இந்தாங்க. ஹலோ
நீ உள்ள வச்சிருக்க அது வெளியே தவிக்கிட்டு வருது பார்.
ஹலோ, என்ன
மாம்பழம் நோ ரெண்டும் இருக்கு.
ரவுடிக்கு எட்டத்து பார்வை போல.
சரி, இது மல்கோவா தானே?
ஆ மல்கோவா தான்.
நான் பலசாதி மாம்பழம் சாப்பிட்டவன்.
என்னென்ன மாம்பழம்?
மல்கோவா, புதாத்தா, செந்தூரா,
ஆ நல்ல வீரமா. ஆ ஆ வேற வேற வேற.
அப்புறம் வந்து பங்கனப்பள்ளி, காசாலட்டு, கல்லாமணி, அது அங்கே ஓரமாக இருக்கட்டும் விட்டுரு, பாலாமணி, அதெல்லாம் இருக்குன்னு சொல்ல வர்றேன்.
ஆ ஆ எங்க இங்கே கிடந்த செருப்பு கண்ணா? ம்
பாலாமணி, நீலாமணி, எப்பா லீலா, இதெல்லாம் வந்து சாப்பிட்டேன்.
ஆமா, எனக்கு இந்த மாம்பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
காலில் போட்டிருந்தீங்களே. ஆ ஒரு மாம்பழம் 2000 ரூபான்னு விற்கிறேன், ஒரு பிள்ளையும் வாங்கிக்கல.
என்ன விலை? இவங்கிட்ட கொடுக்காத, திங்க தெரியாதவங்க.
ஏன்
அங்கே வேற அவன் எப்படி போச்சு கொடுக்குறான்னு கொஞ்சம் பாரு திரும்பி. உனக்கு தெரியுதா இல்லையா? பைத்தியம் முடிச்சவனே. சரி வா, அவங்க திங்க தெரியாது. உங்க ஒப்பனை கேளு, திங்க தெரியுமான்னு. மாம்பழத்தை திங்க.
ஏங்க திங்க தெரியாது?
என்னங்க பழத்தை வாங்குறோம், ஒரு கத்தி எடுத்து நாலா கீத்து போட்டு 4 பேரும் சாப்பிட்டு போறோம்.
இப்ப நீ மாம்பழத்தை கூட அவன் திம்பா நான் வருங்க இப்படி வச்சுக்கிட்டே இருப்பான். இவங்க கத்தி வச்சு அறுக்கிறவங்க, இவங்கிட்ட கொடுக்காத.
ஏங்க மாம்பழத்தை முழுங்க சாவா முழுங்க முடியும்? கத்தி வச்சு அறுத்து தான் சாப்பிடணும்.
கத்தி படவே கூடாது. கத்தி பட்டா செப்டிக் ஆயிரும்.
என்ன சொல்றீங்க?
இந்த மாம்பழத்தில் கத்தி பட்டுறதுக்கு மக்கி மனசு வருமா? எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தரேன்.
எப்படிங்க?
முதல்ல கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க. இந்த அவர் வாயை பொழந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரா இல்லையா?
மூடிட்டார்ல வாய. இன்னைக்காவது அவர் நான் செய்யறத அவர் செய்யறதா நினச்சி பார்க்கட்டும். லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்கணும், காயா பழமா.
ஏய்
அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும்.
கையை ஒடித்து விடுவேன்.
அப்புறம் அப்படியே கத்த கத்த இங்கே இருமா, மாம்பழத்தை காட்டினா மாமரத்தை தூர காமிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ ஏன் அங்கே பார்க்குற? நீ மாம்பழத்தை பற்றி பேசியா?
ஆனால் இந்த மரம் டாப் டு பாட்டம் வலு வலு வலுன்னு வழுக்க மரமாட்டம்.
ஏய்
ரைட், அப்படியே கசக்கி விட்டு அந்த நுனியில் ஒரு சின்ன கடி செல்லமா அப்படிதான் அப்படி கடிச்சு விட்டு அப்படியே அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும். இங்கே இருமா, எங்க சவுண்டு அங்கிட்டுலையே இங்க. ஏய் நீதானா பேக்கிறவன்டாடாது?
பேக்ரவுண்ட் மியூசிக்.
எங்க மறுபடி கொடு. ஏய் உறிஞ்சறதுக்கு மீசி குடுறானா நீ பிச்சிருவே ராஸ்கல். மாம்பழம் வைக்க வந்த உங்க அம்மா எங்க மாமியா. நான் பேசுவேன் திட்டுவேன், எங்க மாமனார்
மாம்பழம் வைக்கணும் அம்மா பழத்தை தாரிய சும்மா. இந்தாம்மா, ஹலோ, இந்தாம்மா. என் மாமனார் பற்றியா எவ்வளோ ஒரு தொழிலில் எவ்வளோ பக்தியாக இருக்காரு.
கும்பிட்டுவேன், கும்பிட்டு தான் வேலை ஆரம்பிப்பேன்.
எதை செஞ்சாலும் சாமியை கும்பிடாம செய்ய மாட்டார்.
அதுக்காண்டி என்ன கையில முத்தம் கொடுக்க வர்றாரு நீங்க கேட்டுக்கிட்டு.
இந்தாம்மா, ஏம்மா சாமியை கும்பிட்டு தானே கொடுத்தாரு.
நீ எதுல சொன்னாலும் இப்படி தவற ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாள் அழகேசன் பெட்டி மேலே ஏறி உட்கார போற.
ராணி மகளே, அவர் சொல்ற மாதிரி ஆடணும்.
இந்தாருமா, அவர் சொன்ன மாதிரி அப்படி உன் வளத்துக்கு சரியா இருக்கு.
ரைட்டு, நீ மிருதக்காரனை சாய்க்கலாம்னு இருக்க. ஒழுக்கமா நில்லு.
ராணி, அவர் சொல்ற மாதிரி ஆடுமா, உங்க அம்மா மாதிரியே பண்ணாம.
எது அவங்க அம்மாள் இப்படித்தானா? நீ என்னை மாதிரி பாவம் தானா? குர்ரா போச.
உனக்கு குத்த தெரியாம என்னையவே குறை சொல்லிருக்கியா? என்ன நினைச்சிருக்கா உனக்கு? ஏய், உனக்கு குத்த தெரியாம.
என்ன மாப்பிள்ள, நீங்களும் நம்மள மாதிரி தானா?
எனக்கா குத்த தெரியல மாமா? நீ என்னை மாதிரி தானா மாமா? குர்ரா போச. என்னங்க ஏங்க பாத்தியா பம்பரத்தை உடைக்க தெரிஞ்சானா?
யோ, நீ என்னடா
வா. பெருமாள் ராஜுக்கு இன்னொரு சம்பளம் இருக்கும். கண்டுபிடிச்சிட்டேன்டி.
என்ன?
அவர் ஆடுற ஆள் இல்லை, சாணம் குடிக்கிற கை. அதுதான் அந்த ஒரு கை மட்டும் இப்படி போய் போய் வருது. கத்தி கத்திரிக்கோளுக்கு சாணம் பிடிக்கிற கம்பெனி.
சும்மா இருங்க, அவர் அடுத்த வருஷம் பப்புன்னு.
நாடக உலகம் இப்படி வளருதா? எங்க எக்ஸ்கியூஸ் மீ, உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்கட்டா?
என்னங்க என்ன கேக்குறீங்க?
மனசு விட்டு கேட்கலாம். ஏங்க நான் உங்களை ஓப்பனாக ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
யோ
இந்தாம்மா.
என்ன கேட்க போற நீனு?
ஏம்மா அவர் வயத்திலிருந்து பேச கூட விட மாட்டேங்கிற.
சரி கோவப்படுறீங்க, சரி நான் கேட்கல, நீங்களாவது என்னை ஓப்பனா ஒரு வார்த்தை கேளுங்களேன்.
ஆ ஏய்
என்னம்மா நீனு
நீயும் கேட்க மாட்டேன், என்னையும் கேட்க விட மாட்டேன்.
அவரையும் பேச விட மாட்டேங்கிற, நீனும் பேச மாட்டேங்கிற.
அப்பா, அவருக்கு வெத்தலையை கொடுங்கப்பா, ஓவரா பேசுறாரு.
நான் உங்களை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
என்ன செய்ய போறீங்க? அப்படி
எப்பத்தான் செய்வீங்க?
என்ன செய்வனையா செய்ய போகிறேன்? மேரேஜ் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன்.
மேரேஜ் பண்ணலாம் பாக்குறீங்க?
உங்களுக்கு சம்மதமா?
என்னைய கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
எஸ்.
சரி கல்யாணத்தை பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு. உங்களை மாதிரியா நான் வெட்டியா இருக்கிறேன்?
இங்கே வா.
உங்களை விட எனக்கு அதிகமான வேலை இருக்கு. என்ன நினைச்சிருக்கீங்க மனசு?
அதெல்லாம் சரி, கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னா நான் உனக்கு கையில் காப்பு கட்ட வந்திருக்கேன்.
எங்க கையை கொடுக்குறது,
பொண்ணு கல்யாணம் பண்ணி கழுத்துல தாலி கட்டலாம். நான் காப்பு கட்ட வந்திருக்கேன்.
எங்க கையை கொடுக்கறதுக்கு.
ஓகே, I love you. ஆனால் சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது, எனக்கு அது பிடிக்காது.
ஏன் ஏன்
இன்னைக்கு காதல கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், நீ நாளைக்கு ஃபஸ்ட் நைட்டில் சீக்கிரம் பண்ணுங்க நான் எந்திரிச்சு போகணுன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன். ஏன்னா நான் கொஞ்சம் டைமிங் கூட இருக்கிற ஆள்.
பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப எழுப்பீங்க போல.
தெரியுதா? இழுக்க முடியும் பொசு பொசுன்னு அப்படின்னு போவாங்க.
ஆ ஆ
நான் என்ன கோழியா படக்குன்னு ஏறல பக்கம் அப்படின்னு போகிறதுக்கு நின்று விளையாடுவேன்.
ஆ எப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி அப்புறம் ஒரு வருஷத்துக்கு யாரு
சிங்கம் ரெடி பண்ணுறதெல்லாம் குயிக் ஃபாஸ்ட்டு, அதெல்லாம் அவனு மட்டும் கிடையாது. நின்று சரி விடு
பெரிய காமெடி பண்றாப்புலப்பா இப்பதான்.
வா ஒன்று.